Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன், நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் இப்போ உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, உங்கள் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இதை நீங்கள் செஞ்சால் போதும். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்கள் சொல்லுக்கு அவங்க கட்டுப்படுவாங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இதை தவிர்த்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை செய்கிறப்போ யாருக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த பர்சனுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ரெண்டு பேருமே வந்து பேசியிருக்கணும், பழகி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். புதுசாக ஒரு பர்சனுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, உங்களை அந்த நபருக்கு வந்து யாருன்னே தெரியாது, ஆனால் நீங்கள் அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வேலை செய்யாது. உங்களுடைய பேரை சொன்னாலே அந்த நபருக்கு வந்து உங்களுடைய ஞாபகம் வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். அந்த பர்சனுடைய ஆறால உங்களுடைய எனர்ஜி முதல்ல இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க உங்களை பற்றி திங்க் பண்ணுவாங்க. அவங்களுடைய ஆறால எனர்ஜி கொஞ்சமாக உங்களுடைய இதை கனெக்ட் ஆகி இருந்தாலே போதும், கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது அந்த பர்சனுடைய ஃபோட்டோ தேவைப்படும். அவங்களுடைய கிளியராக அவங்களுடைய ஃபேஸ் தெரியக்கூடிய ஒரு ஃபோட்டோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அவங்களுடைய ஃபோட்டோவை எடுத்துட்டு அவங்களுடைய புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அவங்களுடைய புருவ மத்தியை கொஞ்சம் நேரம் நீங்கள் உத்து பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு இப்போ வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும் பார்த்துக்கோங்க. அந்த நபரை நீங்கள் என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த நேம் தான் இங்கே நீங்கள் பயன்படுத்தணும். அவங்களுடைய பேரை சொல்லிட்டு இந்த நம்பரை நீங்கள் சொல்லணும். நம்பரை சொல்லி முடித்ததுமே வந்து நீங்கள் உங்கள் கையால் ஒரு சொடக்கு போடணும். வலது கையால் தான் நீங்கள் சொடக்கு போடணும். 11 முறை நீங்கள் சொல்லணும். இதை 11 முறை சொல்கிறப்போ ஸ்பீடாக சொல்லக்கூடாது, மென்மையாக பொறுமையாக தான் நீங்கள் இதை நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் அவங்க பேர் நம்பரு சொல்லி முடித்த உடனே வந்து சொடக்கு போடணும். அவங்களுடைய புருவ மத்தியை நீங்கள் உத்து பார்க்கணும். ஃபோக்கஸ் எல்லாமே அவங்களுடைய புருவ மத்தியில் தான் இருக்கணும். உங்கள் மைண்டு வந்து டைவெர்ட் ஆகக்கூடாது. கண்டினியூஸாக அவங்க புருவ மத்தியை பார்த்துட்டு நீங்கள் இதை நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுடைய ஆழ்மனதில் உங்களுடைய நினைவுகள் வந்து தூண்டப்படும். என்னத்தான் உங்களை அவாய்ட் பண்ணிட்டு பேசாமல் இருந்தாலும் சரி, ரிப்பீட்டடாக நீங்கள் இதை செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு உங்களை பற்றின ஞாபகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்து அடுத்து அந்த ஞாபகம் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். அவங்களுக்கே உங்ககிட்ட வந்து பேசணும்னு தோணும். அதே மாதிரி உங்ககிட்ட வந்து பேசினா கூட உங்களுடைய பேச்சை வந்து அவங்களுக்கு கேட்கணும்னு தோணும். அந்த நபர் வந்து பேசின உடனே நீ இதை பண்ணு, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே கூடாது. அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு முதல்ல நீங்கள் நோட் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன சொன்னாலுமே, அன்பாக எதை சொன்னாலுமே வந்து அவங்க கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த திமிரில் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பண்ணிங்கன்னா நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த எனர்ஜி வந்து அந்த பர்சனை இன்னும் உங்ககிட்ட இருந்து விலக்கி கொண்டு போகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எப்படி பேசணுமோ அதுக்கேற்ற மாதிரி பேசுங்க. 11 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை செய்யணும். 11 நாட்கள் தொடர்ந்து செய்ய செய்ய நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த 11 நாட்களில் நீங்கள் ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ டைம் கிடைக்குதோ அந்தந்த டைமில் எல்லாமே இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.